Welcome to Budhan YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா, சில வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்பா போடுற ஆர்டர் தான் அந்த வீட்டில் பெரிய லெவலில் இருக்கும். அந்த ஆர்டரை தான் அவங்க அம்மா, வீட்டில் இருக்கக்கூடிய பசங்க எல்லாருமே கேட்டு நடப்பாங்க. சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகும். அம்மாவுடைய ஆர்டர் தான் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு பெரிய விஷயம் அந்த வீட்டில் செய்கிறதாக இருந்தாலும் அம்மா தான் சொல்லுவாங்க, அதுதான் அப்பா கேட்பாரு, பிள்ளைங்களும் கேட்கணும்னு ஒரு ரூல் இருக்கும். இது வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் மாறும். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா பசங்க மூத்த பையன் சொல்கிறது தான் அந்த வீடே கேட்கும். ஏன்னா அவன் நல்லா நிறைய சம்பாதிச்சு கொடுக்குறான். அந்த மாதிரியான விஷயங்கள்னால மூத்த பையனுடைய இதுதான் அங்கே வாய்ஸ் அதிகமாக இருக்கும். சில வீடுகளில் மூத்த பொண்ணோட ஆர்டர் தான் அந்த வீட்டில் பெருசாக எடுத்துப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு வீடுகளையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனால் அதே போல் இந்த நவ கிரகங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒன்பது பேர் இருக்காங்கங்க. சூரிய பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், வியாழன்னு சொல்லக்கூடிய குரு பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான். இந்த ஒன்பது பகவான்களுமே பார்த்தீங்கன்னா நவ கிரகங்கள்ல வந்துடுறாங்க. இவங்க ஒன்பது பேர்ல யாரு ரொம்ப அதிகமான பவர் உள்ளவங்க, ரொம்ப வீரியமான பவர் உள்ளவங்க அதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த ஒன்பது கிரகங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா அதே போல வரக்கூடாத திசைன்னு ஒன்று இருக்குங்க. இந்த ஒன்பது கிரகங்களுமே பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்நாளில் திசைகள்னு எடுத்து நடத்துவாங்க. ஏழு வருஷம், பன்னெண்டு வருஷம், பதினெட்டு வருஷம், பத்தொம்போது வருஷம்னு ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வகையான திசைகளின் கணக்கு இருக்கு. அந்தந்த வருஷங்கள் வரைக்கும் அவங்க தான் நம்மளை ரூல் பண்ணுவாங்க. இதுலயே வரக்கூடாத திசைன்னு ஒன்று இருக்குங்க. அந்த திசை வந்தால் மட்டும் நம்ம ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்துக்கணும். யாருக்கிட்ட பேசுறதாக இருந்தாலும் சரி, யாருக்கு கடன் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, கொடுத்த கடனை திருப்பி கேட்கறதா இருந்தாலும் சரி, எந்த ஒரு கேரண்டி கையெழுத்து போடுறதா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க இந்த திசையில. அது என்ன திசை, எந்த கிரகம் அவ்வளோ பவர்ஃபுல்லான கிரகம்னு கேட்டிங்கன்னா கேது பகவான் தாங்க மிக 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 ஆக்ரோஷமான ரொம்ப ரொம்ப வீரியமான கிரகம். இந்த ஒன்பது கிரகங்கள்லையுமே அதிக சக்தி வாய்ந்த கிரகம் எதுன்னு கேட்டிங்கன்னா கேது பகவான் தாங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல அவர் தான் இருக்காரு. அதே போல அந்த கேது திசை தான் ஏழு வருடங்கள். அந்த ஏழு வருஷமும் நம்ம ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா நடந்துக்கணும். நம்ம பேச்சும் சரி, நடவடிக்கையும் சரி, சின்ன சின்ன விஷயங்கள் கூட நமக்கு பிரச்சனையா மாற வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால அந்த ஏழு வருஷங்கள்னு வரக்கூடிய அந்த கேது திசையில நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். சில பேர்லாம் பாத்தீங்கன்னா கேது திசையில கல்யாணமே பண்ண மாட்டாங்க. கேது திசையில கல்யாணம் பண்ணா யாரையாவது ஒரு ஆளை தூக்கிரும், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ அதனாலேயே இந்த ஏழு வருஷம் முடியட்டும், அதுக்கப்புறம் மாப்பிள்ளை பார்ப்போம், பொண்ணு பார்ப்போம்னு கூட சில பேர் தள்ளி போடுவாங்க. ஸோ ஏன்னா கேது திசைங்கிறது அவ்வளோ ஒரு கிரிட்டிக்கலான ஐசியூ பேஷண்ட் மாதிரி ரொம்ப ரொம்ப நம்ம பார்த்து கவனமா அதை ஹேண்டில் பண்ணணும். அதே போல கேது பகவான் தான் நம்மளுடைய போன ஜென்மத்துல நம்ம செஞ்ச, நம்ம பித்ருக்கள் செஞ்ச பாவங்கள் எல்லாம் நமக்கு கொடுக்கிறவரு. கேதுன்னு பாத்தீங்கன்னா சுருக்கக்கூடிய தெய்வம்னு சொல்லலாங்க. ஒரு பெரிய பிரம்மாண்டமா இருக்கிறவனையும் சுருக்கி ஒண்ணுமே இல்லாதவனா ஆக்கக்கூடியவர் கேது. அதே போல பாத்தீங்கன்னா நமக்கு கேன்சர் நோய், புற்றுநோய் வர்றதுக்கு காரணமும் கேது பகவான் தான். நம்மளை தனியா செப்பரேட் பண்ணிடுவாரு. அவர் எப்படின்னா நம்ம எவ்வளவு பெரிய உடம்புல இருந்தாலும் கேன்சர்னு ஒரு நோய் வந்ததுக்கு அப்புறம் எப்படி அவங்க எலும்பும் தோலுமா போய் செத்து போறாங்களோ அதே போல நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா அணு அணுவா சுருக்கி நீ ஒண்ணுமே கிடையாதுன்னு சொல்லி நமக்கு ஒரு ஞானத்தை கொடுக்கறவர் அவரு.
அதே போல் சன்னியாசம் போக வைக்கக்கூடிய கிரகமும் கேது தாங்க. வாழ்க்கையே வெறுத்து போச்சு, எனக்கு எதுவும் வேணாம், பெரியப்பா சித்தப்பா அவன் இவன் பொண்டாட்டி பிள்ளைங்க தொழில் வேலை வெட்டி வீடு வாய்ப்புன்னு எதுவுமே எனக்கு வேண்டாம், எல்லாம் போங்கடான்னு தூக்கி எரிஞ்சிட்டு நம்ம போகிறதுக்கான காரணமும் கேது பகவான் நம்மளை ஆட்கொண்டுட்டாருன்னு அர்த்தம். காவி துணியை கட்டிக்கிட்டு அதுவே போதும்னு ஆன்மீகத்துக்குள்ள அதிகமாக ஈடுபடுறதுக்கான காரணமும் கேது பகவான் தான். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா ஷீரடி சாய்பாபாவையும் நம்ம கேது பகவானுக்கு ஒரு உகந்த தெய்வம்னு சொல்லலாம். அவரையும் நம்ம கும்பிடலாம். அதே போல பார்த்தீங்கன்னா சாய்பாபா கோவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நாய் நிறைய வந்து, ஆனால் நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா வைக்கிற அந்த பிஸ்கெட்டு அந்த மாதிரியான சாப்பாடுகளை சாப்பிட்டு நமக்கு அந்த தோஷத்தை எடுக்கிறதுக்காக அந்த இடத்துக்கு நாய்கள் தானாகவே வரும். அது வந்து அங்கேயே வளர்க்குற நாயா இருக்காது, ரோட்ல போற நாய்ங்க அந்த மாதிரியான கடிக்காதுங்க. எதுவுமே ஒரு எந்த ஒரு தீங்குமே யாரையும் இது வரைக்கும் கடிச்சது கிடையாது. ஆனால் சாய்பாபா கோவில்ல அந்த பூஜைகள்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நாய்கள் நிறைய வந்து நிற்கும். ஸோ நம்மளுடைய கர்மாக்களை கழிக்கிறதுக்காக நாய்கள் அங்கே நிறைய வரும். ஸோ அதுவும் நான் முன்னாடி சொன்ன மாதிரியே கேதுவினுடைய காரகத்துவத்துல வரக்கூடியது தான். ஸோ நாய்களுக்கு நம்ம உணவளிச்சோம்னா கேது பகவானினுடைய தாக்கத்திலிருந்து நம்ம தப்பிக்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா காலபைரவருக்கும் தேய்பிறை அஷ்டமி இந்த மாதிரியான பூஜைகள் செய்யும் போதும் பார்த்தீங்கன்னா நாய்கள் நிறைய வரும். ஸோ அந்த மாதிரியான காலபைரவருக்கும் காலத்தையும் உணரக்கூடிய சக்தி உண்டு. நம்ம முன் ஜென்மத்துல செஞ்ச பாவங்களை போக்கக்கூடிய சக்திகளும் உண்டு. ஸோ அதனால காலபைரவரை நம்ம கும்பிடும் போதும் கேதுவினுடைய தாக்கங்கள் நமக்கு குறையும். ஸோ இந்த மாதிரி நம்ம இப்போ ஒரு சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கோம், ஐயப்பன் கோவிலுக்கு போறோம்னு நம்ம ஒரு காவி துணியை கட்டிக்கிட்டா கூட நம்ம அந்த நேரத்துல எப்படி இருப்போம், ஒரு பற்றற்ற நிலையில இருப்போம். செருப்பு வேண்டாம், தலைவணி வேண்டாம், படுக்கிறதுக்கு பாய் கூட வேண்டாம், இந்த மாதிரியான எதுவுமே வேண்டாங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம அந்த ஒரு மண்டலத்துக்கு இருப்போம். ஸோ அதே போலதான் ஆன்மீகத்துல நம்ம ஈடுபடுறதுக்கும் அதுல விஷயமா நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கும் அந்த பூஜைகள் ப புலஸ்காரங்கள் நம்ம ஈடுபடுறதுக்கு காரணமும் கேது பகவானினுடைய ஆதிக்கம் இருக்கிறவங்களால தான் அது செய்ய முடியும். அப்போ கேதுவினுடைய பலம் எவ்வளவு அதிகமா இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. அதனாலதான் அவரை ஞானக்காரகன்னு சொல்றாங்க ஜோதிடத்துல. இதே போல கேது பகவானை பத்தி நிறைய விஷயங்கள் பேசிட்டு போகலாம். கேது தான் நவ கிரகங்கள்லயே ரொம்ப ரொம்ப டாப்பஸ்டான வீரியமிக்க ஒரு கிரகம் ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடியது. அப்ப செகண்ட் பிளேஸ்ல யார் இருக்கான்னு கேட்டீங்கன்னா ராகு. ராகுவுக்கு அப்புறம் தான் சனி பகவான் வராரு. சனி பகவானுக்கு அப்புறம் கேட்டீங்கன்னா ஃபோர்த் பிளேஸ்ல யார் இருக்கான்னா செவ்வாய் பகவான் இருக்காரு. செவ்வாய் தோஷம் வந்தாலே தாங்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் வரும். ஸோ அதையும் விட சனி பகவானுக்கு பவர் அதிகம், அவரை விட ராகுக்கு பவர் அதிகம், அப்ப அவரை விட கேதுக்கு பவர் அதிகம்னா அப்ப கேது என்ன அளவுல நம்மளை வச்சு செய்வாருன்னு யோசிச்சு பாருங்க. ஸோ அதனாலதான் திசைகள்லயே ரொம்பவும் கொடிய திசைங்கிறது இந்த ஏழு வருட கேது திசை தாங்க. கேது பகவானை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப பார்த்து பார்த்து தான் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யணும். அந்த திசை நடக்கும் போதாக இருந்தாலும் சரி, புத்தி நடக்கும் போதாக இருந்தாலும் சரி, அந்தரம் நடக்கும் போதாக இருந்தாலும் சரி, கேது நமக்குள்ள ஒரு கனெக்ட் ஆகுறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம அந்த அந்த மாதிரியான டயத்துல நம்மளுடைய பேச்சு நடவடிக்கை எல்லாத்தையும் யோசிச்சு செய்யறதா வச்சுக்கணும். இல்லாட்டி ஏதாவது ஒரு பெரிய ஏழ்ரையில கொண்டு போய் இழுத்து விட்டுருவாரு. ஸோ நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு பூர்வ ஜென்மத்தை ஞாபகப்படுத்தக்கூடியவரும் கேது தாங்க. இப்ப அழகிய தமிழ் மகன் ஒரு விஜய் படம் ஒன்று இருக்கும். அந்த படத்துல பாத்தீங்கன்னா அவருக்கு நடக்க போறதெல்லாம் தெரியும். ஸோ அதே போல சில மனிதர்களுக்கு இன்னும் நடக்க போற விஷயங்கள் எல்லாத்தையுமே முன்கூட்டியே காட்டக்கூடிய கிரகம் எதுன்னு கேட்டீங்கன்னா கேது பகவான் தாங்க. அது நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, நடக்க போறதை முன்னாடியே நமக்கு தெரிய வைக்கிறது கேது பகவானுடைய ஆசீர்வாதம் ஃபுல்லா இருந்தா, ஜாதகத்துல ரொம்ப பவர்ஃபுல்லான இடத்துல இருந்தாருன்னா நமக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் கூட நம்ம கண்ணில் காட்டி கொடுக்கும். இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான கிரகம் தான் கேது பகவான். இதுவே நமக்கு அவருடைய பிரச்சனை தரக்கூடிய நிலைமையில அவர் இருக்காரு நமக்குன்னா, நீங்க கேது தசையோ இல்ல கேது புத்தியோ கேது அந்தரமோ நடந்ததுன்னா நான் என்னதான் பண்றதுன்னு சொல்லி நீங்க ரொம்ப தலையை பிச்சுக்க வேண்டாம். முதல் நீங்க விஷயம் பண்ண வேண்டியது விநாயகர் வழிபாடு. விநாயகர் தான் கேதுவினுடைய அதிதேவதை. விநாயகரை வழிபட வழிபட கேதுவினுடைய தாக்கங்கள் குறையும். செகண்டா பாத்தீங்கன்னா அனுமாரை கும்பிடலாம். ஏன் அப்படின்னா கேது பகவானுக்கு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மனித உடம்பு இருக்கும், பாம்பினுடைய தலை இருக்கும். அதே போல அனுமாருக்கும் பாத்தீங்கன்னா மனித உடல் இருக்கும், குரங்கினுடைய முகம் அமைஞ்சிருக்கும். ஸோ அதனால ஆஞ்சநேயரை வழிபட்டாலும் கேதுவினுடைய தோஷங்கள் குறையும். அதே போல பாத்தீங்கன்னா நாய்களுக்கு உணவளிச்சிங்கன்னா கேது பகவான் மனம் மகிழ்வாரு. கேது திசை நடந்தாலும் சரி, அந்தரம் நடந்தாலும் சரி, புத்தி நடந்தாலும் சரி, நீங்க இந்த மாதிரியான விஷயங்கள் அந்த அந்த டயத்துல கொஞ்சம் பண்ணிட்டு வாங்க, அந்த தாக்கம்ங்கிறது உங்களுக்கு குறையும். அதுக்காக ஒரு ஒரேடியா எதுவும் செய்ய மாட்டாருன்னு கிடையாது, அந்த தாக்கத்தை கொஞ்சம் குறைச்சிப்பாரு. கேதுவை தடைகளின் தலைவன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் தடைகளுக்கெல்லாம் அவர் தான் தலைவனா. எந்த அளவுக்கு நமக்கு தடையும் தாமதத்தையும் நம்ம வாழ்க்கையில கொடுப்பாருங்கிறத யோசிச்சு பாருங்க. அவருடைய நட்சத்திரமான மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நல்லா தெரியும் கல்யாணம் நடக்கிறதுக்கு அவங்க எவ்வளவு எஃபர்ட் போட்டிருப்பாங்க, எத்தனை ஜோசியர், எத்தனை புரோக்கர், எத்தனை பேரை பார்த்திருப்பாங்க, எவ்வளோ டிலே ஆகியிருக்கும் இருந்தும் அவங்களுக்கு கல்யாணங்கிறது அந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு தெரியும். இவ்வளவு தடை தாமதம் ஏற்படுத்தக்கூடிய கிரகம் தான் நமக்கு கேது பகவான் வராரு. ஸோ அதனால கேதுவினுடைய தசையோ புத்தியோ அந்தரமோ நடந்துச்சுன்னா அது எந்த தெய்வத்தை வழிபடணும்னு சொல்லிட்டேன். ஸோ உங்களுக்கும் கேதுவினுடைய பிடியில நீங்க சிக்கி தவிக்கிறீங்க, உங்களுக்கு கேது தசை ஆரம்பிச்சு ஓடிட்டு இருக்கு, இல்ல ஆரம்பிக்க போகுது, இல்ல கேதுவினுடைய புத்தி நடக்குது, இந்த மாதிரியான ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சது நடக்க போகுதுன்னு தெரிஞ்சிட்டுனா நீங்க முன்னாடியே இந்த தெய்வங்கள் காலில் போய் விழுந்துருங்க. ஸோ அதுதான் கேதுவை சமாதானப்படுத்தக்கூடிய ஒரே ஒரு பரிகாரம். ஸோ இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக உங்க ஜாதகத்தை பார்த்தே நான் டீட்டெயிலாக கிளியராக சொல்றேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. எதனால உங்க வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டங்கள் தடை தாமதங்கள் வந்ததுங்கிறதையும் நீங்க இந்த வீடியோ மூலியமா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு உங்க ஆதரவையும் ரெகுலராக கொடுங்க. Thank you, bye.